Tamil மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பேச போகிற விஷயம் வந்துட்டு அஃப்கோர்ஸ் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறது தான். அதாவது தேர்தல் பரபரப்பு, எல்லா இடத்துலையும் கூட்டணிகள் முடிவாகி கொண்டிருக்கின்றன. யார் யாருக்கு என்னென்ன தொகுதிகள் அப்படின்றதெல்லாம் வந்து முடிவாகிட்டு வருது. முக்கியமாக திமுக கூட்டணியில் அந்த யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ இடங்கள் எண்ணிக்கை அப்படின்றதெல்லாம் வந்து முடிவாகிவிட்டது. அதிமுக கூட்டணியில் நாளை இது சம்பந்தமான அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் தான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற வகையில் பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி வைக்கப் போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை மேற்கொண்டதோடு அல்லாமல் சேலத்தில் பிரதமர் அவர்களுடைய அந்த கூட்டத்தில், பொதுக்கூட்டத்தில் அவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும் அல்லது அவரது மகன் அன்புமணி ராமதாஸ் இரண்டு பேருமே கலந்து கொண்டார்கள். ஸோ ஓரளவிற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்றதில் பார்த்தோம்னாக்க பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய கட்சியாக அதில் இணைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய எதிர்பார்ப்பு மார்ச் 3 வரையில், இது பாஜகவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கே தெரியும், மார்ச் 3 இரவு வரையில் அதிமுக எப்படியாவது இந்த கூட்டணிக்கு வந்துவிடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அதிமுக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதமே இது குறித்த ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்துவிட்டது. அதாவது கூட்டணி அப்படின்றது பாஜகவுடன் வைப்பது என்பது நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அது எடுபடாது அப்படின்ற அந்த முடிவை எடுத்து அதை அறிவித்து விட்டது. ஸோ அதில் மாற்று சிந்தனையோ இல்லை அதை திரும்ப யோசிப்பதோ அது குறித்து என்கிற பேச்சிற்கே இடமில்லை. ஏனென்றால் அதை அறிவிக்கும் பொழுதே 2024 மட்டுமல்ல 2026 கூட்டணி கிடையாது அப்படின்றத தெளிவாக அறிவித்துவிட்ட நிலையில் இதில் வந்துட்டு அவங்க மார்ச் 3 வரைக்கும் என்னென்ன அடிப்படையில் அவர்கள் காத்திருந்தார்கள் என்று தெரியவில்லை. நான் சில பாஜகவில் இருக்கக்கூடிய சில சீனியர்ஸ்கிட்ட பேசும்பொழுது கூட அவங்க வந்து சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, என்ன எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கார், ஏன் இவ்வளோ இதுவாக வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கோ கட்ஸு அப்படின்றதுக்கெல்லாமே எதுவுமே கிடையாதுங்க. இது கட்சி தொண்டனுடைய எண்ண ஓட்டம். அந்த கட்சி தொண்டனுடைய எண்ண ஓட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரதிபலித்திருக்கிறார், அவ்வளவுதான். ஒரு கட்சிக்காரராக இருந்த ஒரு சாதாரண ஒரு கட்சிக்காரன், ஒரு உறுப்பினர் அட்டை மட்டும் வச்சுட்டு இருக்க கட்சிக்காரன் என்ன செய்வானோ அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறார். அப்போ அந்த 1.5 கோடி தொண்டர்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த 1.5 கோடி தொண்டர்களுடைய பிரதிபலிப்பு எண்ண ஓட்டத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒரு கட்சி நம்மளோட கூட்டணிக்கு வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறோம். அந்த கட்சி வரலை அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக இதனால் நமக்கு இழப்பு எதுவும் கிடையாதுன்னு நம்ம சொல்ல போகிறது கிடையாது. எந்த கட்சி வந்தாலுமே, அது ஒரு லெட்டர் பேட் கட்சியாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு பெரிய ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே நமக்கு வலு சேர்க்கக்கூடியது தான். அந்த வகையில் பாமக நம்முடன் இல்லை அப்படின்ற ஒரு குறை இருந்தாலும் கூட இது அதிமுகவுடைய தேர்தல் ப்ராஸ்பெக்டை குறைத்து விடுமா என்றால் அது குறைக்காது. பாமக வந்திருந்தால் அது கூட்டியிருக்கும், அதிமுகவுடைய அந்த பலத்தை கூட்டியிருக்கும். ஆனால் பாமக இல்லை என்பதனால் அதிமுகவோட பலம் குறைய போகிறதில்லை அப்படின்றத தான் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா இதில் பல ஃபேக்டர்ஸ் இருக்குது. இன்னொன்று, நீங்கள் பாமக எடுத்திருக்கின்ற முடிவு அப்படின்றதே பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சி, நான் பல முறை இதை வந்து பதிவு பண்ணியிருக்கேன், பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்றது அவங்களுடைய தலைமை வந்து அவங்களுடைய கட்சிக்கு எது நன்மை பயக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அவங்களுடைய கட்சியுடைய தேவைகள் என்ன, அவங்களுடைய கட்சியுடைய எதிர்காலம் எதை சார்ந்திருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் தான் வந்து அவங்க அந்த முடிவை எடுப்பாங்க. அந்த முடிவு எடுப்பதற்கான அதிகாரத்தை அந்த தலைமைக்கு அந்த கட்சியுடைய அமைப்புகள் வழங்கி இருக்கின்றன. அதாவது பொதுக்குழுவோ செயற்குழுவோ வாட்டெவர் அவங்க அதை வழங்கியிருக்காங்க. அதே சமயத்தில் தொண்டர்கள் இதை விரும்பி இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இல்லை அப்படின்றது தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. பொதுவாக தொண்டர்கள் சொல்லக்கூடியது, பாமகவுடைய தொண்டர்கள் சொல்லக்கூடியது என்னவாக இருக்குன்னா, நாங்கள் அதிமுகவுடன் செல்வதைத்தான் விரும்புகிறோம் என்பதனை பெரும்பான்மையான தொண்டர்கள் அதை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் தலைமை வந்துட்டு நாங்கள் தேச நலன் கருதி இந்த முடிவை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த என்ன தேச நலன் அப்படின்றத அவங்க தான் விளக்கணும். அதாவது பிரதமர் மோடி அவர்களை நாங்கள் முன்னிறுத்துவது தான் தேச நலன் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அது எந்த அடிப்படையில் அப்படின்றத அவங்க தான் விளக்கணும். நாம் அவங்களுக்கு I cannot, அது ஏன் அவர்கள் அந்த முடிவை எடுத்தார்கள் என்பதற்குள் நான் செல்வதற்கு தயாராக இல்லை. அதே சமயத்தில் தொண்டர்கள் இதை விரும்பவில்லை அப்படின்ற நிலையில் அதையும் மீறி நான் சொல்கிறேன் நீங்கள் கேட்டாக வேண்டும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸை தான் பாமக உருவாக்கி இருக்கிறது. அது அவங்களுடைய கட்சியோட வழிமுறை. அதை நம்ம வந்து குறை சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது. இது மக்கள், வாக்காளர்களாகிய மக்கள், அதாவது நீங்களும் நானும் தான் இதை எடை போட்டு பார்க்க வேண்டும். ஒரு கட்சி தலைமை ஒரு கூட்டணியை முடிவு செய்வதில் தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நான் பிரதிபலிப்பேன் என்று சொல்கிறது. அது எடப்பாடி பழனிசாமி அதிமுக. ஒரு கட்சி தலைமை நான் சொல்வதை தொண்டர்கள் எல்லோரும் கேட்க வேண்டும், நான் பல காரணங்களுக்காக அதை எடுத்திருப்பேன் அந்த முடிவை, ஆனால் அதை நீங்கள் கேட்டாக வேண்டும் என்று சொல்கிறது. இது பாட்டாளி மக்கள் கட்சி. ஸோ எது ஜனநாயகத்திற்கு உகந்தது அப்படின்றத மக்களே முடிவு செய்து கொள்வார்கள் அப்படின்னு நம்ம விட்டுடலாம். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி பலம் பொருந்தியதாக இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் மக்கள் எப்படி வாக்களிப்பார்கள் என்பதனை வைத்து நாம் இந்த முடிவை எப்படி மக்கள் பார்க்கிறார்கள் அப்படின்றத நம்ம எடை போட்டுடலாம். இது தேர்தல் அந்த முடிவை கொடுக்கும். அதிமுக என்று வரும்பொழுது அவங்க வந்து இரண்டு ஆப்ஷன்ஸை தான் அவங்க பார்த்துருப்பாங்க. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால், ஒரு கட்சி வருது நம்ம கூட அப்படின்னா அதில் பலம் என்ன, பலவீனம் என்ன, ஒரு கட்சி வரலை அப்படின்னா பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ஆனஸ்ட் அனாலிசிஸாக வைக்கணும்னா, இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சிறுமைப்படுத்துவதற்கோ அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியை குறை கூறுவதற்கோ நான் பேசலை. அதுக்கான அவசியமும் எனக்கு இருப்பதாக தெரியல. ஏனென்றால் 2019 இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா 17 தொகுதிகளில் அந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தது, பொது தேர்தலோடு சேர்த்து. அதில் கிட்டத்தட்ட 9 தொகுதிகளில் அதிமுக ஜெயித்ததுன்னு நினைக்கிறேன். அந்த வெற்றி பெற்ற தொகுதிகளுக்கு பார்த்தீங்கன்னா அதெல்லாமே வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதிகளாக இருந்தது. அதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கூட்டணி உதவியது அப்படின்றத நாம் வந்து மறக்க முடியாது. அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சியோட முக்கியமான கோரிக்கையாக இருந்த 10.5% அந்த ஒதுக்கீடு அப்படின்றதை வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடாக கொடுத்தது என்கிற அந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த முடிவையும் அதிமுக தேர்தல் லாப நட்ட கணக்குகளை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு ஒரு சமூகத்திற்கு வழங்கப்பட வேண்டிய நீதி அப்படின்னு சொல்லி அதை வழங்கியது அப்படின்றதையும் யாரும் மறுக்க முடியாது. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி யார் யாருடன் கூட்டணியில் இருக்கிறதோ, அதாவது டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம், இத்தனைக்கும் பன்னீர்செல்வம்லாம் வெளிப்படையாகவே சொன்னார், அதிமுகவுக்கு தென் மாவட்டங்களில் பின்னடைவு ஏற்பட்டதற்கு காரணமே இந்த 10.5 கொடுத்தது தான் என்று சொன்னார். சரத்குமார், இவர்கள் எல்லோருமே இந்த 10.5 என்பதனை கடுமையாக எதிர்த்தவர்கள். அப்படி எதிர்த்தவர்களுடன் ஒரே மேடையில் தோன்றுகிறது பாட்டாளி மக்கள் கட்சி என்பதனை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அந்த கட்சி, அந்த கட்சி தலைமைதான். நான் அதை பற்றி பேசுவதற்கு எதுவும் இல்லை. ஆனால் துணிந்து ஒரு சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டிய, வழங்க வேண்டிய அந்த நீதியை அரசியல் காரணங்களுக்காக லாப நட்ட கணக்குகளெல்லாம் போட்டுக்கொண்டு நாம் வந்து நிறுத்தி வைக்கக்கூடாது என்கிற அந்த வரலாற்று சிறப்புமிக்க முடிவை எடுத்த கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அந்த வரலாற்று சிறப்புமிக்க முடிவிற்கு கையெழுத்திட்டவர் என்றால் அது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் என்பதனை ஆணித்தரமாக அத்தனை வன்னிய சமூகத்து மக்களும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அது தேர்தலுக்கு ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்னால் அதை செய்திருந்தால் இந்த தவறான பரப்புரைகள், ஏன்னா திமுகவும் இந்த தவறான பரப்புரையை செய்தது என்னன்னா, அதனால் பிற சமூகங்களுக்கு பாதிப்பு அப்படின்ற ஒரு தவறான பரப்புரையை அவர்கள் செய்தார்கள். அந்த பரப்புரையை நம்ம முறியடிச்சிருக்கலாம். எனிவேஸ், பாஸ்ட் is past. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடியது என்னன்னாக்க, அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஏற்கனவே தேர்தல் வேலைகளில் இறங்கிவிட்டார்கள். 4-5 நாட்களுக்கு முன்னாலிருந்தே அவங்க தேர்தல் வேலையில் இறங்கிட்டாங்க. அதிமுக ஒரு ரோபஸ்ட் எலக்டோரல் மஷின் என்று சொல்லலாம். அதாவது ஒரு தேர்தல் இயந்திரமாகவே அது வந்து மாறியது அப்படின்னு சொல்லலாம். எப்பொழுது அப்படின்னா 96ல் வரலாறு காணாத ஒரு பின்னடைவை அதிமுக எதிர்கொண்டது. அதாவது கிட்டத்தட்ட அனைத்து தொகுதிகளிலும் தோல்வி என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டது மட்டுமல்லாமல் தன்னுடைய பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா அவர்களே தோற்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார் அப்படின்றத நம்மால் பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவை எப்படி மீட்டெடுப்பது அப்படின்ற ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷனில் இறங்கிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு ப்ளூ பிரிண்ட்டை தயார் செய்தார். அதாவது ஒரு தேர்தலை எப்படி அணுகுவது, ஒரு தேர்தலை எப்படி எதிர்கொள்வது அப்படின்றதற்கு கட்சியினருக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட்டை தயார் செய்தார். ஒரு வழிமுறைன்னு சொல்லலாம். ஒரு தேர்தல் என்றால் இப்படித்தான் அணுக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அது பூத் வாரியாக வாக்காளர்களை எப்படி தொடர்பு கொள்வது, அவர்களுடன் நாம் எப்படி ரிலேட் பண்ணிக்க போகிறோம், அவர்களுடன் நாம் எப்படி ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்ளப் போகிறோம், அது தேர்தல் வரைக்கும் எப்படி கொண்டு செல்லப் போகிறோம், தேர்தல் அன்றைக்கு வாக்குச்சாவடிக்கு அவர்களை அழைத்து செல்வது வரையில் அது எப்படி நமக்கு அவர்களை செல்ல வைப்பது வரையில் அது எப்படி நமக்கு உதவப் போகிறது என்பதனையெல்லாம் தெளிவாக ஒரு ப்ளூ பிரிண்டாக உருவாக்கிவிட்டார். தன்னுடைய கட்சியினரை தயார் செய்தும் விட்டார். அந்த ப்ளூ பிரிண்ட் தான் இன்று வரையில் அதிமுகவுக்கு உதவி கொண்டிருக்கிறது. ஒரு தேர்தல் அரசியல் அப்படின்னு வரும்பொழுது இதெல்லாம் அவசியமாகிறது. அதாவது நம்ம என்னதான் மக்களிடம் சென்று சில கருத்துக்களை சொன்னாலும் கூட தொடர்ந்து அந்தந்த வாக்குச்சாவடிகளில் மக்களுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய ஃபுட் சோல்ஜர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது இவர்கள்தான் நம்முடைய கள வீரர்கள். அதை வந்து தயார் நிலையில் அதிமுக வைத்திருக்கிறது. அதிமுக மட்டும் கிடையாது, திமுக தரப்பிலும் பார்த்தோம்னா அதே மாதிரி கள வீரர்கள் அப்படின்னு இருக்காங்க. பிற கட்சிகளுக்கு இது இல்லை அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ட்ராபேக் அப்படின்னே சொல்லலாம். அதை அவர்கள் வளர்த்து கொள்ளப் போகிறார்களா இல்லையான்றது நமக்கு தேவையில்லாததுன்னு வைங்க. அதை அவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நான் அறிவுரை சொன்ன பொழுதும் நான் ஏளனமாக பேசப்பட்டேன் அப்படின்றதெல்லாம் வேறு விஷயம். அது என்னன்றது தேர்தல் வரும்பொழுதே தெரிந்துவிடும். ஆனால் ஒரு போல்டு ஸ்டெப்பை அதிமுக எடுத்திருக்கிறது. அது எதை நம்பி எடுத்திருக்கிறது என்றால், இந்த வாக்கு வங்கி, அதிமுகவுடைய வாக்கு வங்கி என்பது அது தொண்டர்கள் பலத்தால் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் என்பவர்கள் கண்டிப்பாக அதனுடன் நிற்பார்கள் என்கிற அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி எடுக்கப்படுகின்ற முடிவாக இதை பார்க்கும் பொழுது தேர்தலை துணிச்சலாக ஸ்டாலின் மாதிரி பாத்ரூம் போனாலும் 13 கட்சிக்காரங்களை கூட்டு போகிறதெல்லாம் கிடையாது. கூட்டணி அப்படின்றது உருவாகும், ஆமாம் உருவாகும். சில முயற்சிகளை மேற்கொண்டோம், ஆமாம் மேற்கொண்டோம். சில முயற்சிகளில் தோற்றிருக்கிறோம், ஆமாம் தோற்றிருக்கிறோம். இதில் ஒன்றும் இது சொல்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது. அவங்களுக்கு அவங்களுடைய தேவை, அதனால் அவங்க அந்த தேவையை நோக்கி செல்கிறார்கள். அதிமுக அவர்களை மோசமாகவும் விமர்சிக்கப் போவதும் இல்லை. அதே சமயத்தில் நம்முடைய கூட்டணியை பலப்படுத்துவோமா என்றால் கண்டிப்பாக பலப்படுத்துவோம். மேலும் கட்சிகள் சேரப்போகிறதா என்றால் ஆமாம் சேரப்போகிறது. அந்த கூட்டணி அறிவிப்பு என்பது நாளை வரும் என்பதனை கூறிக்கொண்டு கண்டிப்பாக வெற்றி என்ற இலக்கை நோக்கி அதிமுக வீறு நடை போடும் என்பதனை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.